வணக்கம் நண்பர்களே, விவேகம் வி பிளஸிலிருந்து டாக்டர் ஆனந்தராஜ். கடந்த காணொளியில் நாயன்மார்கள் அறுபத்தி மூன்று பேர் பற்றி பார்த்தோம். அதில் மூன்று பெண்களை பற்றி பார்த்தோம். அதில் முக்கியமான நாயன்மாராக கருதப்படக்கூடிய புனிதவதியார் என்று அழைக்கப்படும் காரைக்கால் அம்மையார் பற்றி இந்த காணொளியில் பார்ப்போம். இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் மட்டும் அமர்ந்த நிலையில் இருப்பார் என்று கடந்த காணொளியில் கூறினேன். அவர் ஏன் அமர்ந்த நிலையில் இருக்கின்றார் என்பதற்கு ஒரு சிறுகதை மூலம் உங்களுக்கு அதை விளக்கி விளக்குகின்றேன். சிவனடியார்கள் என்பவர்கள் சிவனை துதித்து பயபக்தியுடன் வழிபடுவார்கள். அவ்வாறு இந்த காரைக்கால் அம்மையார் அவர்களும் கைலை மயிலையில் சிவனை வழிபடுவதற்காக செல்லும் பொழுது அந்தருடைய பக்தி பரவசத்தால் தான் கால் பாதம் படாத அளவிற்கு தலைக்கீழாக நடந்து சென்றார். சிறிது தூரம் மண்டியிட்டு நடந்து சென்றார். இப்படி வித்தியாசமாக நடந்து செல்லும் பொழுது சிவனும் பார்வதியும் அமர்ந்திருந்து கண்டுகளித்து, யார் இந்த அம்மையார், ஏன் இப்படி வருகிறார் என்று பார்வதி சிவனிடம் கேட்க, சிவன் நமது மீது கொன்ற பக்தியின் காரணமாக இந்த அம்மை இப்படி செய்கிறார் என்று வினவ, உடனே இருவரும் பக்தி வரசப்பட்டு அம்மையே எழுந்திரியுங்கள் என்று கூறினார் சிவன். அந்த கடவுளே ஒரு பெண்ணை பார்த்து அம்மா என்று அழைத்ததாலும் இவர் காரைக்காலில் பிறந்ததாலும் காரைக்கால் அம்மையார் என்று அழைக்கப்படுகிறார். சரி, இவர் தமிழுக்கு என்ன சிறப்பு தொண்டாற்றினார் அப்படின்னா, இவர் இசைத்தமிழால் இறைவனை பற்றி முதன் முதலாக துதித்து பாடியவர் காரைக்கால் அம்மையார் மட்டுமே. இதற்கு முன் செயல்களாலும் உரைநடைகளாலும் கடவுளை துதித்து பாடியவர்கள் இசைத்தமிழால் பாடிய முதல் அம்மையார் காரைக்கால் அம்மையார். இவர் அற்புத திருவந்தி, திருவலங்காட்டு மூத்த திருப்பதிகம், இரட்டை மணிமாலை போன்ற நூல்களை தந்து சைவ தமிழுக்கு பெரும் தொண்டாற்றியுள்ளார். இந்த அம்மையாரின் பாடல்களை மட்டுமே மூத்த திருப்பதிகம் என்று அழைக்கப்படுகிறது. இவரது இயற்பெயர் புனிதவதியார் ஆவார். இவருடைய திருத்தலம் காரைக்காலில் அமைந்துள்ளது. இவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அந்த விழாவை பற்றி வரும் காணொலியில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.